Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சாதா ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் tailoring பழகிட்டு இருக்கீங்கன்னா இந்த மெத்தடில் ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் நீங்கள் இந்த வீடியோவை வந்து நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். நான் வந்து ஃபுல் ஸ்டிச்சிங் வீடியோவுமே நான் போடுறேன். நீங்கள் ஏதாவது என்கிட்ட கேட்கணுமோ இல்லை சொல்லணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவு ப்ளவுஸ் தான் கொடுத்து அவங்க ஸ்டிச் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கட்டிங் போட்டாச்சுங்க. இந்த ப்ளவுஸ் வச்சு தான் நம்ம தைக்க போகிறோம். அதனால் நீங்கள் ஒன்றே ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. தோலில் போடுற துண்டு மாதிரி இந்த நம்ம ஸ்டிச் பண்ணி முடிக்கிற வரைக்கும் இது நம்ம இந்த அளவு ப்ளவுஸ் வந்து நம்ம தோலில் தாங்க இருக்கணும். இப்போ நம்ம பேக் பீஸ் எடுத்துக்கலாங்க. பேக் பீஸ் எடுத்துக்கலாம். இப்போ லைட்டாக வந்து கொஞ்சமாக மட்டும் மடித்து அடிச்சுக்கலாங்க. பாருங்க, இழுக்காம கிளாத்தை இழுக்காதீங்க. இழுக்காம நீங்கள் அப்படியே தைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த அளவு மாறாமல் வருங்க. இழுத்தீங்கன்னா மிஸ்டேக் ஆயிருங்க. பாருங்க, இப்போ நம்ம இங்கே அத்தார் போட்டிருக்கிறோம் இல்லைங்களா, இங்கே வந்து ஒரு மடி மடிச்சு தையல் ஓட்டிக்கலாங்க. இந்த அத்தாரும் இந்த அத்தாரும் கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இங்கே ஊசியில் ஓட்டை போட்டிருக்கோம் இல்லைங்களா, இதை வச்சு ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு மட்டும் நம்ம ஒரு பேக் டாட் பிடிச்சிக்கலாங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் பிடிச்சிக்கலாம். இப்போ சாதா பிளவுஸோட பேக் முடிஞ்சுங்க. இப்போ ஸ்லீவ் எடுத்துக்கலாங்க. ஸ்லீவ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து என்னுடைய கஸ்டமருக்கு எம்மிங் போட மாட்டேங்க, தையல் தான் போடுவேன். அந்த தையலையே வந்து கொஞ்சம் பெருசு பண்ணி வச்சுக்குவேங்க. நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தையலை ஒரு 4 பாயிண்ட்டுக்கு நான் வைக்கிறேங்க. இப்போது இந்த பாயிண்ட்டை வந்து நான் மடிச்சுக்கிறேங்க. இது வந்து கரை பகுதியாக இருக்கிறனால நீங்கள் ஃபுல்லாகவே ஒரு இன்ச் அப்படியே மடிச்சுக்கலாங்க. இப்போ பாருங்க, இந்த ஒரு ஸ்லீவ் நம்ம அடிச்சிட்டோம். இப்போ இதுக்கு நேராக வந்து நம்ம இங்கே இருக்கு பார்த்தீங்களா, இதுவும் இதுவும் சேமாக இருக்கணுங்க. இங்கே பாருங்க, இந்த அர்த்தாரும் இந்த அர்த்தாரும் சேமாக இருக்கணுங்க. இது முடியிற இடத்துல நம்ம இதை ஸ்டார்ட் பண்ணணுங்க. நம்ம அப்படி இல்லை இந்த பக்கம் வச்சுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ஸ்லீவ் வந்து மாறிடுங்க. அதனால அதையும் பார்த்துக்கோங்க.
பாருங்க, கரெக்டாக தெரியுதுங்களா? இப்போ நம்ம தைச்சுக்கலாங்க. இப்போ பாருங்க, நம்ம எம்மிங் பண்ணலனாலும் அந்த தையலே வந்து நம்மளுக்கு எம்மிங் போட்ட மாதிரி நீட்டாக வந்துடும். இப்போ நம்ம மறுபடியும் தையலை வந்து நார்மலுக்கு வச்சுக்கலாம். இப்போது ஸ்லீவு முடிஞ்சுங்க. இப்போ அடுத்ததாக நம்ம வந்து ஃப்ரண்ட்டு தாங்க எடுக்க போகிறோம். ஃப்ரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் இங்கே மார்க் பண்ணியிருக்கேங்க. ஸோ நீங்கள் இந்த அடையாளத்துக்காக நீங்கள் இந்த பக்கம் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பக்கம் நீங்கள் ஸ்டிச் பண்ண எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த அர்த்தார்லேருந்து ஒரு 2 தையல் போட்டுக்கோங்க. போட்டு இதை எடுத்து விட்டுக்கோங்க. இதை எடுத்து விட்டுட்டு இதை நடுவால் இப்படி வச்சு நீங்கள் இதை சமப்படுத்திட்டு இங்கே ஒரு தையல் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நடு சென்டர் டாட்டு பிடிச்சிக்கலாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இப்படி வச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஆம்ஹோல் வந்து எந்த அளவில் இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சரியாக வருங்க. நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். அதுலேருந்து பாதி நிறுத்திட்டு அதுக்கப்புறம் அப்படியே திருப்பிக்கோங்க. இப்போ நம்ம கப் சைஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், பார்த்தீங்கன்னாவே தெரியும். இப்போ அடுத்த டாட் வந்து பிடிச்சிக்கலாங்க. அதே மாதிரி தாங்க. அதே மாதிரி சென்டர் பண்ணிக்கோங்க. இப்போ அதே மாதிரி டாட் பிடிச்சிக்கோங்க, சென்டர் டாட்டு. இந்த ரெண்டையும் பிடிச்சிட்டிங்க அப்படின்னா இதை நீங்கள் பிடிச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு இது கரெக்டாக வருங்க. நீங்கள் இந்த ஹோல்ஸ் போட்டிருக்கீங்க, இதில் தான் பிடிக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. நம்ம கட்டிங்கில் என்ன பண்ணாலும் ஸ்டிச்சிங்கில் நம்ம சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாவே உங்களுக்கு நீட்டாக இருக்குங்க. இப்போது 2 கப்புமே பிடிச்சாச்சுங்க. இப்போ பட்டி ஜாயின் பண்ணிடலாங்க. பட்டிக்கு வந்து நான் இது மெயின் கிளாத்துங்க, இது பட்டிக்கு நான் கட் பண்ணிட்டேன். பாருங்கள், இது எக்ஸஸாக இருக்குது, இதை நான் வெட்டி எடுத்துட்றேன். அதுக்கப்புறம் இந்த பீஸ் வந்து நான் சுடிதார் வெட்டினதுலேருந்து மிச்சமான பீஸை தான் நான் இதை வந்து ரெண்டாக வெட்டியிருக்கேங்க. எப்பயுமே வந்து நம்ம பட்டிக்கு ஜாயிண்ட் கொடுக்கும்போது இந்த மாதிரி சாதா ப்ளவுஸ் கொடுக்குறோம் அப்படின்னா கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கிற மாதிரி தான் கொடுக்கணுங்க. சிங்கிள் துணி வச்சோம் அப்படின்னா இது வந்து உங்களுக்கு சுருண்டு சுருண்டு போயிடும். அதனால் கஸ்டமருக்கு வந்து சாட்டிஸ்ஃபை ஆகாது. அதனால் நீங்கள் டபுள் கிளாத் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும், ஸோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால் நீங்கள் அதை ட்ரை பண்ணுங்கள். இப்போது இங்கேருந்து கொஞ்சம் வெளியே தள்ளி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த பீஸையும் வெளியே தள்ளி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த அரை இன்ச்சிலேயே நம்ம இந்த ஸ்டிச்சிங்கை கொண்டு வரலாங்க. அதே மாதிரி இன்னொரு பக்கமும் நம்ம தைச்சிக்கலாங்க. இங்கே பாருங்கள், அதே மாதிரி டபுள் கிளாத்துங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. நீங்கள் கண்டிப்பாக வீடியோவை பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதில் என்ன உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுனாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், உங்களுக்கே தெரியும் இது எக்ஸஸாக இருக்குது. இதை நம்ம கட் பண்ணி விட்டுட்டு, நம்மளுக்கு துணி ஜாஸ்தியாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, பத்தாம தான் போயிடக்கூடாது. அதை ஃபஸ்ட்டு நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த இடத்துல இருந்து இங்கே பாருங்கள், இதுதான் அளவுங்க. இங்கே மார்க் பண்ணிவிட்டு இந்த அளவு இருக்கு இல்லைங்களா, இதை வந்து கட் பண்ணிடணும். இப்போது நம்ம இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சுருட்டி இப்படி எடுத்து வச்சு மடிச்சுட்டு இங்கே இருக்கு இல்லைங்களா இந்த அத்தாறு, இந்த அத்தாரில் வச்சு கெட்டி தையல் போட்டுக்கோங்க. எப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாலும் கெட்டி தையல் போட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து பிரிஞ்சு வராது. இப்போது இதோட கொண்டு வந்து சேர்த்துங்க. இந்த அத்தார் இருக்கு இல்லைங்களா, அங்கே கொண்டு வந்து அங்கேயும் அதே மாதிரி கெட்டி தையல் போட்டுக்கோங்க.
இப்போ இந்த பீஸையும் அதே மாதிரி எக்ஸஸ் இருக்கிறத வெட்டி விட்டுட்டு அதே மாதிரி இந்த பக்கம் எடுத்து பாயிண்ட் பண்ணிக்கோங்க. எடுத்தோடனே ஒரு ப்ளவுஸ் எல்லாம் நம்மளால் கரெக்டாக ஃபினிஷிங் பண்ண முடியாதுங்க. இப்போ தான் பழகுறீங்கன்னா, நாங்களாம் பழகுனப்போ எங்கள் அம்மாவோட ப்ளவுஸு 10-15 ப்ளவுஸுக்கு மேலே தாங்க தைச்சி தைச்சி பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் நான் தைச்சே பழகுனேன். எப்படின்னா இப்போ ஒரு ப்ளவுஸில் நம்ம ஒரு மிஸ்டேக் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம அடுத்தது தைக்கும்போது அந்த ப்ளவுஸில் நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணமோ அதை பார்த்து அதை சரி பண்ணிவிட்டு இன்னொரு ப்ளவுஸில் தைச்சோம் அப்படின்னா அப்படி அப்படியே நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஃபினிஷிங் வந்துடுங்க. இது திருப்பிக்கலாங்க. திருப்பிட்டு இங்கே பாருங்கள், நீங்கள் படிமான தையல் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாங்க, இல்லை கொஞ்சம் கேப் விட்டு தையல் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். உங்களோட இஷ்டம் தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தையல் வந்து வெளியே தெரியாது. அதே மாதிரி இதையும் வெளியே எடுத்து விட்டுக்கோங்க. அதுக்கு நீங்கள் எப்படி போட்டீங்களோ அதே மாதிரி இதுக்கு போட்டுக்கலாம். இப்போ இங்கே இருக்கிறத கட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது ஊக் பீஸ் கட் பண்ணிக்கலாங்க. ஊக் பீஸு ஐ பீஸ் ரெண்டையுமே கட் பண்ணிக்கலாங்க. ஒரு 2 இன்ச்சுக்கு விட்டு இல்லைன்னா 2.5 இன்ச்சு, அதுவும் உங்களோட இஷ்டம் தாங்க. இப்போது இதை தையல் போட்டுக்கலாம். ரெண்டாக மடித்து ஒரு தையல் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இதை வந்து ஒரு சைடு மட்டும் மடக்கி ஒரு தையல் போட்டுக்கோங்க. இது எக்ஸ்ட்ரா இருக்குதுன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பக்கம் தான் நான் இப்போது ஊக்குப்பட்டி வைக்க போகிறேன். இதிலிருந்து கால் இன்ச்சுக்கு அளவாக தையல் போடுங்க. ஜாஸ்தியாக தையல் போட்டிங்க அப்படின்னா முன்னாடி வந்து கொஞ்சம் இறுக்குன மாதிரி ஆயிரும். அதனால் அதையும் பார்ப்போம். இப்போ படிமான தையல் போட்டுக்கோங்க.
இப்போ அப்படியே இதை மடித்து இன்னொரு தையல். இப்போ பாருங்கள், ஊக்கு முடிஞ்சு. இதை அப்படியே லைட்டாக வெட்டி விட்டுக்கோங்க. இது முடிஞ்சு. அடுத்து ஐப்பட்டி வச்சிடலாங்க. இதுவும் அதே 1/4 இன்ச்சுக்கு தாங்க நீங்கள் விட்டு தைக்கணும். இப்போ இதையும் படிமான தையல் போட்டுடலாங்க. இப்போ பாருங்க, இதை மடக்கிட்டு இங்கே பாருங்க, நான் இங்கே வீடியோவில் பாருங்க, நல்லா பாருங்க. இப்படி மடக்கி வச்சுக்கோங்க. ஒரு கெட்டி தையல் போட்டுக்கோங்க. இப்போது இது வந்து உங்களுக்கு லூஸாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு இங்கேயே தெரியுங்க. அப்படி லூஸ் வர்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதை கொஞ்சம் இப்படி எடுத்து முன்னாடி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இது டைட் ஆகிக்குங்க. இப்போ ஊசியை நிறுத்திக்கோங்க. தையலை வந்து சின்னது பண்ணிக்கோங்க. அப்போதான் வந்து ஐப்பட்டி ஸ்ட்ராங்காக இருக்கும், சீக்கிரத்தில் பிரிஞ்சு வராது. பேக் தையல் போட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணி விட்டுட்டு நம்ம ஊக்குப்பட்டி தைச்சோம் இல்லைங்களா, அதையும் இதையும் வச்சு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு பாருங்கள் இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஷோல்டரும் அதே மாதிரி 1/2 இன்ச்சு விட்டுருக்கோம் அப்படின்னா அந்த 1/2 இன்ச்சு மட்டும்தாங்க நீங்கள் ஜாயின் பண்ணணும். இப்போ தையலை வந்து நீங்கள் நார்மல் பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி இந்த பக்கமும் கெட்டி தையல் போட்டே ஸ்டார்ட் பண்ணுங்க. முடிக்கிறப்பவும் கெட்டி தையல் போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஷோல்ட்ரு பிரிஞ்சு வந்துடும். சரிங்களா? முடிஞ்சா?